இறையேசுவில் அன்பிற்கினிய இறை மக்களே, இன்றைய தினத்திலே புனித மிக்கேல் அதிதூதர் இந்த திருத்தலத்திலே திருப்பலி நிறைவேற்றுவதை எண்ணி நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களோடு இணைந்து உங்களுக்காக ஜெபிப்பதிலும் நான் மகிழ்ச்சி கொள்கின்றேன். இன்றைய நாள் என்னுடைய வாழ்விலே ஒரு மறக்க முடியாத நன்னாளாக இதை நான் நினைத்து பார்க்கின்றேன். ஏனென்றால் இந்த திருத்தலம் என்பது என்னுடைய சிறு வயது முதலே எனக்கு மிகவும் பழக்கப்பட்ட ஒரு இடம். அடிக்கடி நான் வந்து செல்லக்கூடிய எனக்கு பிடித்தமான இடங்களில் இந்த திருத்தலமும் ஒன்று. அந்த திருத்தலத்திலே நான் திருப்பலி நிறைவேற்றுவதை எண்ணி நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கடவுளுக்கு இந்த நாளுக்காக அவர் கொடுத்த இந்த நன்மைத்தனத்திற்காக நான் நன்றி கூறிக்கொள்கின்றேன். அன்பு இறைமக்களே, இன்றைய நற்செய்தி பகுதியில் இயேசு தன்னையே வழியுமாக, அந்த வழிக்கு உண்மையுமாக வாழ்வுமாக தன்னை வெளிப்படுத்துகின்றார். நம்முடைய மனித வாழ்விலே நாம் அனைவருமே பயணம் செய்வதுண்டு. ஒன்று நாம் விரும்பிய இடத்திற்கான பயணமாக அது இருக்கலாம், அல்லது நாம் விரும்பாத இடத்திற்கான ஒரு பயணமாக இருக்கலாம். பயணம் எப்படிப்பட்டதாக இருந்தாலுமே அந்த பயணத்திற்கான வழி என்பது அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கின்றது. அந்த வழிக்கான செல்லக்கூடிய பாதையானது மிக முக்கியமான ஒன்றாக நம்முடைய மனித வாழ்விலே இருக்கின்றது. நாம் செல்கின்ற இந்த பாதை என்பது ஒன்று நன்மையின் பாதையாக இருக்கலாம், அல்லது தீமையின் பாதையாக இருக்கலாம். ஆனாலுமே இந்த மனித இனம் என்பது இந்த பாதைகளை அறிவதிலே தங்களுடைய நேரத்தை எப்பொழுதுமே செலவிடுவதில்லை. பாதை சரியானதோ தவறானதோ, நாம் சேர வேண்டிய இடத்திற்கு எப்படியாவது சேர வேண்டும் என்பதிலே நம்முடைய கவனத்தை பல நேரங்களிலே செலுத்துவதால் இந்த பாதை என்பது எப்படிப்பட்டது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியாமல் பல நேரங்களிலே கலக்கம் அடைகிறவர்களாக இருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கை பாதை இப்படி சென்று கொண்டு இருக்கின்றதே என்று நம்முடைய வாழ்க்கையை நினைத்து ஒவ்வொரு முறையும் கலக்கம் அடைகின்ற மக்களாக நம்முடைய வாழ்க்கை பாதையானது சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் இயேசு இன்றைய நற்செய்தி பகுதியிலே நானே வாழ்வுக்கு வழியாகவும் உண்மையாகவும் புதிய வாழ்வு கொடுப்பவராகவும் இருப்பதாக தன்னை வெளிப்படுத்துகின்றார்.
இயேசுவின் பாதை என்ன என்று நாம் சிந்தித்து பார்க்கின்ற போது, இயேசு நமக்கு காட்டிய பாதை என்பது அன்பின் பாதை, தாழ்ச்சியின் பாதை, மகிழ்ச்சியின் பாதை, தியாகத்தின் பாதை, பகிர்தலின் பாதை, உண்மையின் பாதை. இப்படியாக இயேசு நமக்கு காட்டிய பாதைகள் பல இருக்கின்றது. கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவருமே அந்த பாதையில் பயணிக்க வேண்டும் என்பதுதான் இறைமகனின் விருப்பமாகவும் இருக்கின்றது. ஆனால் நாம் பயணிக்கக்கூடிய பாதை எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் கூட பல நேரங்களிலே இறைமகன் இயேசு காட்டிய பாதைகளை தவிர்த்துவிட்டு நமக்கான ஒரு பாதையை நாம் உருவாக்கி கொள்கின்றோம். அந்த பாதையிலே நாம் பயணிப்பதற்கு விருப்பப்படுகின்றோம். அப்படி பயணிக்கின்ற போது நாம் பல நேரங்களிலே கலக்கமடைகின்றோம், குழப்பமடைகின்றோம். ஆனால் இயேசு காட்டிய இந்த உண்மையின் பாதையிலே, இந்த புதிய பாதையிலே, இந்த அன்பின் பாதையிலே, இந்த தாழ்ச்சியின் பாதையிலே, இந்த பகிர்தலின் பாதையிலே நாம் நடந்து செல்கின்ற போது கடவுளை நாம் முகமுகமாக பார்க்கக்கூடிய வாய்ப்பினை பெறுகின்றோம். இறைமகன் நமக்கு காட்டியிருக்கின்ற இந்த பாதை என்பது நாம் கடவுளை முகமுகமாக பார்ப்பதற்குரிய ஒரு எளிய பாதை. இந்த எளிய பாதையை நம்முடைய வாழ்வில் பாதையாக மாற்றுவதற்கு நாம் முயற்சிக்கின்றோமா என்பதுதான் இன்றைய நாளில் நாம் சிந்திக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. பல நேரங்களிலே நாம் இறை வார்த்தையை கேட்டாலும், மறைவுரைகள் பலவற்றை நாம் கேட்டாலும், நம்முடைய இந்த வாழ்க்கை பாதையானது ஏதோ கடவுளுக்கு எதிர்மறையான ஒரு பாதையில்தான் சென்று கொண்டிருக்கின்றது. அதனால்தான் இன்றைய நற்செய்தி பாதையிலே தோமா சொல்வது போன்று, ஆண்டவரே நீர் எங்கே போகிறீர் என்று எங்களுக்கு தெரியாதே, அப்படி இருக்கும்போது நீர் போகின்ற இடம் எங்களுக்கு எப்படி தெரியும்? ஆம், நாமும் பல தடவை இந்த தோமாவை போன்றுதான் கடவுளோடு இருக்கின்றோம், கடவுளோடு பயணிக்கின்றோம் என்கின்ற எண்ணத்திலேயே கடவுளுக்கு எதிர்மாறான ஒரு பாதையில் நாம் பயணித்து கொண்டிருப்பதை பல நேரங்களிலே நாம் மறந்து விடுகின்றோம். அதனால் நமக்கு எங்கு நாம் போய்கொண்டிருக்கின்றோம், நம்முடைய வாழ்க்கை பயணம் எதை நோக்கி போய்கொண்டு இருக்கின்றது என்பதை மறந்து விடுகின்றோம். நாம் எங்கு சுத்தினாலும் நம்முடைய வாழ்க்கை பாதை என்பது இறுதியாக முடியக்கூடிய இடம் என்பது கடவுளிடம்தான். அந்த பாதையை நாம் எளிதாக சென்றடைய வேண்டுமென்றால் நாம் இயேசு நமக்கு காட்டிய இந்த அன்பின் பாதைகளை, இந்த பகிர்தலின் பாதைகளை, இந்த தாழ்ச்சியின் பாதைகளை, இந்த மன்னிப்பின் பாதைகளை நாம் நடந்து செல்ல வேண்டும். அப்படி நடந்து செல்கின்ற போது கடவுளை அடைகின்ற இந்த பாதையானது நமக்கு மிக தெளிவாக இருக்கும். கடவுளை நாம் மிக எளிமையாக அடையக்கூடிய பாதையில் பயணித்து கொள்கின்ற எண்ணம் நமக்கு தோன்றும். இதையெல்லாம் தவிர்த்து உலகம் காட்டுகின்ற பாதையில் நாம் பயணிக்கின்ற போது அந்த பாதையெல்லாம் சொகுசான பாதைகளாக இருக்கலாம். பலர் அந்த பாதையில் நமக்கு முன் சென்று நான் இப்படியெல்லாம் இருக்கிறேன் என்று முன்னுதாரணம் காட்டலாம். ஆனால் இந்த பாதைகள் எல்லாம் நிரந்தரமான பாதைகள் கிடையாது. ஒவ்வொருவருக்கும் வழிகள், பாதைகள் தனித்தனியாக இருக்கலாம். ஆனால் இந்த பாதைகள் எல்லாம் நிரந்தரமானது கிடையாது. பல நேரங்களிலே அந்த பாதைகளில் துன்பங்களும் துயரங்களும் கலக்கங்களும் அதிகமாக இருக்கும். ஆனால் இறைவனின் பாதையில் நாம் நடந்து செல்கின்ற போது, இறைமகன் இயேசு காட்டிய பாதையில் நாம் நடந்து செல்கின்ற போது நம்முடைய பாதையும் தெளிவாக இருக்கும், நாம் இறைவனை காண்பதும் உறுதியாக இருக்கும். ஆக இன்றைய முதல் பகுதியில் சொல்கிறாரே பவுலடியார், நீங்கள் இறைமகன் இயேசுவை நீங்கள் அறிந்து கொள்ளவில்லை, அவர் கடவுளுடைய மகன் என்று அறிந்து கொள்ளவில்லை, அவர் காட்டிய வழியில் நீங்கள் நடந்து செல்லவில்லை, இறைவாக்கினர்கள் கொடுத்த வார்த்தைகளை நீங்கள் நம்பவில்லை என்று கூறுகிறார். ஆம், இறைமகன் இயேசுவின் பாதை நமக்கு தெரிய வேண்டுமென்றால் முதலில் நாம் இயேசு யார், இறைமகன் இயேசு யார் என்பதை நம்முடைய வாழ்வில் அறிந்து கொள்ள வேண்டும். இறைமகன் இயேசுவை அறிந்து கொள்வதற்கு நமக்கு எளிமையான பாதை என்பது என்ன? இறை வார்த்தை. இறை வார்த்தையை நம்முடைய வாழ்வாக மாற்றுகின்ற போது இறைமகன் இயேசு நமக்கு வெளிப்படுத்துகின்ற பாதையும் நமக்கு தெளிவாக இருக்கும். இறை வார்த்தை தெரியவில்லை என்றால் இறைமகன் இயேசுவையும் தெரியாது. ஆக இயேசுவை அறிய வேண்டுமென்றால் நாம் இறைவார்த்தையை அறிய வேண்டும். இறைவார்த்தையின் பாதையில், இறைவார்த்தை காட்டுகின்ற பாதையில், உண்மையின் பாதையில் நாம் பயணிக்க வேண்டும். அப்படி பயணிக்கின்ற போது நாம் கடவுளை முகமுகமாக காணக்கூடிய பாக்கியத்தை பெறுகின்றோம். கடவுளின் அருளை நம்முடைய வாழ்விலே மிகுதியாக பெறுகின்றோம். கடவுளின் அன்பை நாம் ஒவ்வொரு நாளும் சுவைக்கக்கூடிய மக்களாக வாழ முடியும். ஆக இன்றைய தினம் இதற்கான ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. நாம் சிந்திப்போம். கடவுளே, உம்முடைய பாதையில் நான் நடந்து வருகின்றேனா, அல்லது உமக்கு எதிரான பாதையில் நான் பயணித்து கொண்டிருக்கின்றேனா? பல நேரங்களிலே நாம் பாதை மாறி போனாலும் திரும்பி வரக்கூடிய வாய்ப்பினை கடவுள் நமக்கு தருகின்றார். நாம் எந்த வழியில் பயணித்து கொண்டிருக்கின்றோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். ஒருவேளை நாம் பாதை மாறி பயணித்து கொண்டிருந்தால் மீண்டும் இறைமகனிடம் வருவோம். அவர் நமக்கான பாதையை, உண்மையின் பாதையை, அன்பின் பாதையை, தாழ்ச்சியின் பாதையை, பகிர்தலின் பாதையை, மன்னிப்பின் பாதையை நமக்கு காட்டுவார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த திருப்பலியிலே பங்கேற்போம். இறையருளை பெறுவோம். ஆமேன்.